கட்டில போதும்.
சளி வந்தா ஐயோ பயங்கர டைட்டு பிரதர், பிரதர் பயங்கர டைட்டா இருக்கு பிரதர், மூச்சு முட்டி செத்துற போறேன், கொஞ்சம் தரங்க.
அவங்க மூக்கை மட்டும் ஓபன் பண்ணி விடுங்க.
ரத்தம் கிட்ட வந்துட போகுது அப்புறம் மூக்குல இருந்து சளிக்கு தெரியும்.
சுத்தி விடுங்கண்ணா, அண்ணா சுத்தி விட்டு போங்க.
பொறுமையா
இல்ல நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.
உங்க டீம் நீங்க எப்படி சுத்தி விடுவீங்க?
ஐயோ
ஆ
போதும் போதும், மூணு மூணு மூணு.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். டேய் தலைவா, இங்க பாருங்க, ஒரே சைஸா புடிச்சு வந்திருக்காங்க தலைவா.
ஓகே ஓகே ஓகே, இங்க பாருங்க எல்லாரும்.
கரெக்டா இருக்கு.
மீசை மணி சார், மீசை மணி சார் பின்னாடி போங்க.
ஐயா மீச மணி பின்னாடி போங்க.
அந்த டீமை பின்னாடி போங்க.
சாரதாமா பின்னாடி வாங்கம்மா, பின்னாடி வாங்க, பாயிண்ட குறைச்சு போடுவேன்.
Left left left. கரெக்ட்.
போச்சு போச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆள்.
இவராவது பானையை உடைத்து உள்ள இருக்கும் 50 ரூபாய் எடுப்பாரா
சார்
நீங்களா அப்படி நவுந்து நின்னு கொஞ்சம் இது பண்ணுங்க.
என்பது கேள்விக்குறியாக உள்ளது.
அக்கா அக்கா அக்கா, பஞ்சாயத்து பிடிக்கணும்.
செக் பண்றதுக்கு மீசமணி வந்திருக்காரு. கரெக்டா கட்டுறாங்களான்னு பாக்குறாரு, பார்வையிடுறாரு.
Very good.
பெரிய சேப்பாக்கம் ஸ்டேடியம், இங்க வந்து பால் கரெக்டாக பார்வையிடுறாரு அவரு.
சார் வெயிட்டானவரு பாத்துக்கோங்க, வெயிட்டா இருக்காரு வேற.
சாதனாக்கா இவராவது அடிச்சு நம்ம டீமை காப்பாத்துவாரா?
நம்ம டீம் யாரும் உள்ள வராதீங்கப்பா, எல்லாம் அங்க இருங்க, அங்க இருங்க. மீசை மணி சார் பாத்துப்பாரு.
பாண்டிச்சேரியில இருந்து வந்தது முக்கியம் இல்ல, என்ன எடுத்துட்டு வந்தீங்க? பால்கோவா எடுத்துட்டு வந்தீங்களா? ஆ ஓகே, எங்களுக்கு மட்டும்தான். சுத்துங்க சுத்துங்க, மணி என்ன போங்க.
தரேன், சுத்தி விடணும், சுத்தி விடணும்.
கூறா கொம்பு கூறா கொம்பு.
குச்சி தரேன், குச்சி நான் தரேன். சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க. நீங்க இப்ப போயிடலாம், நீங்க போயிடலாம்.
அப்படி சொல்லுங்க சாரதாமா, யாருக்கிட்ட?
சுத்துமா சுத்துமா.
அவ்வளவுதான்.
இல்ல, இந்த கேமே அவுட். யாரு இது? வெளிய இருக்காங்கப்பா, வெளிய இருக்காங்க. அடிச்சாலும் அவுட் தான், அடிச்சாலும் அவுட் தான்.
No shot. Oh my God.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
லிப்டிக் போட்ட அக்கா அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா?
சரி,
லிப்டிக் போட்ட அக்கா கரெக்டா நிக்கிறீங்க.
அக்கா அக்கா கரெக்டா நிக்கிறாரு.
ஏய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ, முண்ட புண்ட தாண்டி பழக்கம் இல்லையே.
Right right right.
Game over, game over, game over, game over, game over.
Okay super. அடுத்த ஆள்.
நல்லா வேகமா உண்ண உண்ண உண்ணா ஆள போறா தமிழே. நல்லா சுத்தி விடுங்க.
போதும் போதும் அவ்வளவுதான்.
போதும் போதும் போதும்.
போங்க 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 அண்ணா, போங்க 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 போங்க. போதும் போதும் போதும். Ready ready.
அவ்வளவுதான். நிறுத்து.
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை. போலாம்.
இல்லக்கா, அடிச்சாலும் பாயிண்ட் இல்ல.
Point தரமாட்டேன், தரமாட்டேன்.
போனஸ்ல போயிடும். அப்ப கூட உடையல, உடையல, உடையல.
பாயிண்ட் இல்ல, பாயிண்ட் கிடையாது, பாயிண்ட் கிடையாது, பாயிண்ட் கிடையாது.
ரெடி ரெடியா? டீம் ரெடியா?
டைரக்ஷன் கரெக்டா நிறுத்தணும்.
ராஜேக்கா பின்னாடி வாங்க, ராஜேக்கா பின்னாடி வாங்க. கமிட்டியில என்ன ரூல்ஸ் மீறீங்களா?
கரெக்ட் கரெக்ட்டுக்கா, ஸ்ட்ரைட்டா போக்கா.
டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்க கூடாது, வெளில வர சொல்லிடுவேன்.
பானையை தடவிட்டே இருக்கிறது, அடிக்கணும்.
1 2 3.
Super super super. கண்ட கட்ட கட்டா ஊத்திடுங்க, கட்டா ஊத்திடுங்க.
ஐயோ பயலா, என்னடா இது? திரும்பறக்குள்ள டிப்பன பூரா திருடி திங்கிறீங்க. யாரா நீங்க?
Super super super.
ஏய், உள்ளார போட்டு 5 ரூபாய் திருடிட்டாங்கப்பா.
Sadhana சாதனா
சாதனாக்கா எவ்வளவு தோட்டம்னு ஒரு வருத்தம். நாம
அடிச்சுட்டு சாவாதீங்க.
போய் காசை போய் வெக்கமா இல்லையா? சூடு சொன்ன இல்லையா? காசு எங்க டீம் அடிக்க ஓடி போய் ஐயோ ஐயோ போய் பழக்கிறீங்களா காசை?
அது பழக்கம்.
நாங்களே காசை வச்சோம், நாங்களே காசு எடுத்துட்டோம்.
ஒரு வருத்தம் இல்லையா? தோல்வி ஒரு வருத்தம் இல்லையா?
அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஒரு வெக்கம் இல்ல.
அட இருங்கயா.
இது ஜெயிச்சது நாங்களா, ஆனா காசு தூக்கிட்டு போறது அவங்களா?
Silence silence Shruti, silence Shruti, silence silence.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இது என்னடா இது?
பரவாயில்ல, கேவலம் இல்லையா உங்க டீமுக்கு?
அமைதி, சைலன்ஸ்.
சரி இருங்க. சரி, அதாவது ரெண்டு பானை சொல்லியிருந்தோம்.
Thank you.
இப்போ நேரம் ரொம்ப கம்மியா இருக்கனால ஒரு பானை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க ஒரு பானை அடிச்சாங்க எங்க டீம்ல, அது கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு, அது உண்மை ஒத்துக்கணும். ஆனா பானை உடையல, எனர்ஜி இல்லாதனால உடையல, அவங்க சாப்பிட்டு வந்துட்டாங்க காலையில, உடஞ்சிருச்சு. ஓகே, இப்போ என்னன்னா சரி ஓகே,
கிடையாது கிடையாது. இது வந்து உன்ன
இப்போ என்ன,
இல்ல இல்ல, கமிட்டி என்ன முடிவு எடுத்துருக்குன்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுங்க.
சொட்டுக்கு விட்ட ஒட்டக பண்ணிருக்கீங்க, ஒட்டக பண்ணி
இப்போ என்னன்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட்.
அண்ணே இருந்தாலும் அண்ணே இது நீங்களாம் கொடுக்க கூடாது, தப்புனே.
அதை அடி இல்ல.
ஆளுக்கு ஒரு பாயிண்ட்.
நன்றி நன்றி. அடுத்த அடுத்த சாதனாக்காவுக்கு ஒரு பாயிண்ட்.
உடைச்சதான் பாயிண்ட், உடைச்சதான் பாயிண்ட். வேணா காசு எடுத்துட்டு போங்க, நாங்க வேணா எடுத்து கொடுத்துறோம், காசு கொடுத்துறோம், காசு வேணா எடுத்துட்டு போங்க. உடைச்சதான் பாயிண்ட், ஜெயிச்சது நாங்க தான். கமிட்டி அறிவிச்சிருச்சு. சாதனாக்கு ஒரு பாயிண்ட், மணிக்கு ஒரு பாயிண்ட்.
இரு இரு, போனா போது விட்டு கொடுக்குறேன். போ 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 போ, பொழைச்சு போ, பொழைச்சு போ, போ போ.